நண்பர்களே, ஆட்டே சக்கடா.
நண்பர்களே.
என் மக நண்பர்கள்னு சொன்னாலே எனக்கு ஒரு பெசி பெரிய குஷியாகத்தே இருக்குது. என்னடா தங்கப்பிள்ள, அதனால் என் மகளுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு ரெண்டு நாளைக்கு லீவு. ஓகேவா? ஓகே ஓகே சொல்லு.
ஓகே.
Okay done. பரீட்சை நேற்றே முடிஞ்சா? என் மகன் தமிழ்நாடு லெவலில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க போகிறான்னு நினைக்கிறேன். என்னடா சாமி? ஆ ரைட், படிச்சிருவான். நீ படிக்க முடியலாம், அந்த வயசுலேயே படிக்கிற. அப்பாலாம் எங்கே படித்தேன்? ஆ இந்த வயசு என் தங்க பிள்ளை ஏபிசிடி பேர் சொல்கிறேன், என்னால் ஒன்றும் தெரியாது. நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, உண்மையிலேயே தாய்மார்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். ஏன்னா காலையில் எந்திரிச்சு இந்த குழந்தைகளை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணக்குள்ள அந்த தாய்மார்கள், பெண்கள், அதாவது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா பெண்கள். காலையில் அந்த குழந்தைக்கு சோறு கட்டி கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு அமைக்கிறது, அமுச்சு விடுற வரைக்கும் ஒரு பெரிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தாய்மார்கள். உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். அதனால் கணவர்கள் எல்லாருமே தாய்மார்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்க அவங்க மனைவிகளுக்கு உதவி பண்ணுங்கள். காலையில் வேலை பாருங்கள். இப்போ நான் எப்படி வேலை பார்க்குறேன் அது மாதிரி நீங்களும் வேலையை பாருங்கள். பாவம் சப்போர்ட் பண்ணாத குழந்தைகளை ஸ்கூலுக்கு வேகமாக அமுச்சு விட முடியும் நண்பர்களே. சப்போர்ட் பண்ண என்னை வையாதீங்க, என்னடா அப்படி சொல்லிட்டு. இப்போ இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா கேரட் சாப்பாடு தான். சத்தான ஒரு உணவு தான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு நம்ம அமுச்சுட்டு போகிறோம். வெண்டைக்காய் பொரியல் வந்துருச்சு. அடடடா, தங்க பிள்ளைகளுக்கு வெண்டைக்காய் பொரியல் வந்துருச்சு. ஓகே, கேமராமேன் மாற்றப்படுகிறார். சுட சுட சோறு நண்பர்களே இன்னைக்கு. ஓகே, சுட சுட சோறு. அடே அப்பா, உப்பு பொசுக்குதே. ஆ ஏய், துணி இல்லையாப்பா?
துண்டு எதுக்குப்பா தோல் உரிக்கிற?
துண்டு இருக்கா? ஐயோ ஆமாப்பா, போதுமாப்பா? அதெல்லாம் இருக்கு, ஐடியா இருக்கு, ஐடியா இருக்கு. இது ஒரு கிண்டு கிட்டி தான், அப்புறம் தான் அடுத்த ரவுண்டு அதை போடணும். நண்பர்களே, சரியான சாப்பாடு நண்பர்களே இன்னைக்கு பிள்ளைகளுக்கு. இப்படியே வீட்டுகளில் சத்தான உணவுகளை கொடுங்க குழந்தைகளுக்கு. நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல உணவு கொடுத்தா நல்லா படிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் போடாப்பா, போதுமாப்பா?
ம்.
இதை நான் அப்புறம் சொல்கிறேன் கடைசியில். ம் அருமையான கேரட் ரைஸ், கேரட் சாதம் தான் இன்றைக்கி. கேரட்டு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், சீரகம், அடடா என்ன நான் போட்டு இன்றைக்கி என் மனைவி செஞ்சுருக்கான்றீங்க குழந்தைகளுக்கு. பாவம் அஞ்சரைக்கு எந்திரிச்சாங்க, இன்ன வரைக்கும் கடுமையான வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா பாவம். நான் தான் இந்த காய், இந்த வெண்டிக்காயெல்லாம் நான் தான் வெட்டி கொடுத்தேன், வெங்காயம் நான் தான் வெட்டி கொடுத்தேன். அப்படி நம்ம வீட்டுகளில் நம்ம குழந்தைகளுக்கு சமைக்கும் போது நம்ம உதவி பண்ணால் தான் அவங்க நல்லா சந்தோஷப்படுவாங்க. மனைவி நம்ம மேலே நல்லா பாசம் வைப்பாங்க. ஓகே ஓகே ரெடி. இப்போ உனக்கு சாப்பிட்றதுக்கு காலையில் நீ சாப்பிட்றதுக்கு இது உங்களுக்கு ரெடி பண்ணிடுறேன். டக்கு டக்குன்னு சொல்லணும். பார்த்துக்க பார்த்துக்க எவ்வளோ ஓகே நல்லா பேசு, போதுமா அப்படி பேசு.
போதும்
இங்கே பேசுனாதான் நீ ஸ்கூலில் போய் நல்லா பேசி நல்லா படிப்ப. இந்தா படிக்கணும்னா அடி வாங்க போய் டீச்சர்கிட்ட. பாரு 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 பாரு, போதுமா?
ம். ம்.
ஆ ஓகே, இந்தா டக்குன்னு இருங்க எங்க இரு இரு காய் வச்சிருக்கேன் உனக்கு டக்குன்னு.
போதும்பா
நீ முதல் ஸ்கூலுக்கு கிளம்பு. என்ன லேட்டாக போதுமா? பார்ப்ப சாமி,
போதும்பா போதும்பா.
வெண்டிக்காய் திண்டா நல்லா படிப்பு வரும், மூளை நல்லா வேலை செய்யும், சரியா? நல்லா படி. அப்பா அம்மாவும் எவ்வளோ காலையில் உனக்கு சாப்பாடு எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுதா? இன்றைக்கி அப்பா வாக்கியம் கூட போகல. எதனால்? பிள்ளைய படிக்கணுன்றக்காக. டீச்சர் படிக்கலைன்னா அடி வெளுத்துருங்க டீச்சர், நான் கேட்க மாட்டேன். இந்த கிளம்பு கிளம்பு டக்குன்னு. நான் பிஸ்கட் எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்க, அதில் எடுத்துக்க. மதுக்கு வச்சுட்டு நீ ரெண்டு பிஸ்கட் எடுத்துக்க. ஓகே, என் சின்ன பிள்ளைக்கு தங்கப்பிள்ளை அப்பா சொல்லு, நண்பர்களே சொல்லு.
நண்பர்களே,
ஆ இப்போதான் உனக்கு நிறையா வைப்பேன் அப்பா சாப்பாடு. இன்னைக்கு உனக்கு என்ன சாப்பாடு சொல்லு?
கேரட் சாப்பாடு, கேரட் சாப்பாடு,
என்ன சாப்பாடு? ஆ பொரியல் போதுமாப்பா.
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய், ஆஹா வெண்டைக்காய் பொரியல், கேரட்டு சாப்பாடு என் மகளுக்கு. ஆ அம்மா வெண்டைக்காய் நல்லா திங்கணும்ப்பா.
கோட்டு போடாம என்ன பண்ண?
டக்குன்னு ஒரு கோட்டு போடு. ஏம்மா போதுமாப்பா? வெண்டைக்காய் நல்லா சாப்பிடுவியா? ஐயோ சாப்பிட மாட்டேன். சரி சரி அட விடு, போதுமாப்பா. நல்லா வெண்டைக்காய் நல்லா சாப்பிடுங்க புள்ள. இது என் தங்க பிள்ளைக்கு, சின்ன பிள்ளைக்கு.
ஆ ஓடு ஸ்கூலுக்கு ஓடு ஓடு, நீங்கள் இந்த கிளம்பு, மூத்த பிள்ளை கிளம்புங்க, ஓடுங்க. அது என்னது டக்குன்னு கிளம்புப்பா, லேட் ஆயிடுச்சு. நான் ஓடு, பார்த்து போயிட்டு வா, இதுவா போ. அந்த பிள்ளை என்ன நிலா பாய், பார்த்து போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஓகே நண்பர்களே, என்ன கேரட் சோறு, இந்த சோறு என்ன மூடி திண்டிவிட்டேன். இதுக்கு எதுக்கு வச்சு தெரியுமா? பாரு நண்பர்களே, என்னதே நம்ம சாப்பிட்டாலும் அந்த கடைசியாக அதை புரட்டி இந்த சட்டியில் இருக்க மசாலாலாம் புரட்டி சாப்பிட்ற டேஸ்ட்டே வேறு லெவல் தான் நண்பர்களே. செம்மையாக இருக்கும். இந்த பார்க்குற இன்றைக்கி நான் இந்த வரைக்கும் இவ்வளோ நாளாக நான் அவளை கல்யாணம் பண்ணி கேரட் ரைஸே சாப்பிட்டு இன்றைக்கி யூடியூப்பில் வந்து செஞ்சுருக்கேன்ப்பா. அதான் உண்மையை சொல்லு.
ஆமாப்பா.
ம் அடடடடடா, செம்ம டேஸ்ட் நண்பர்களே, வேறு லெவலு. ஆஹா, அதோ இந்த வெண்டிக்காய் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்ப்பேன். ஆஹா, செம்ம டேஸ்ட்டு. ஓகே நம்மளே உண்மையிலேயே சத்தியமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லா தாய்மார்களுக்கும் சமர்ப்பணம் பண்ணுற இந்த வீடியோவை ஆண்மகன்கள் எல்லாருமே பெண்களுக்கு சப்போர்ட்டாக உறுதுணையாக இருங்க. அவங்க சமைக்கும் போது கூட மாதிரி வந்து உதவி பண்ணுங்க. அப்போ தான் உங்கள் மேலே பாசங்கள் வரும், பண்பு வரும், அன்பு வரும். அதனால் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்து கொண்டு நன்றி கூறி விடைபெறுவதற்கு முன்னாடி
அப்பாக்கு எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என் தங்க பிள்ளை தேங்க்யூடா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. நான் தங்க பிள்ளை சொல்லி வச்சு ஓகே. மற்ற வீடியோ சந்திக்கும் உங்களை விட Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்து விடைபெறுகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இனிய காலை வணக்கம், நன்றி, வணக்கம், பாய் பாய்.